வணக்கம் அன்பார்ந்த Salem MA Nathan YouTube நேயர்கள் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நாம் நமது வாழ்க்கையில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய தவிர்க்க இயலாத நமக்கு ஆபத்தான ஒரு பொருள் என்னென்னா பிளாஸ்டிக். மளிகை பேக்கேஜிங் ஆகட்டும், மற்ற ஸ்டேஷ்னரி பேக்கேஜிங்காகட்டும், இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு இந்த நம்மளோட தேவையான பொருட்களை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பேப்பரை கண்டமேனிக்கு தூக்கி எறிஞ்சிடுறோம். இது குப்பைகளாக காற்றுல பறந்து ட்ரைனேஜ் சாக்கடைகளாக அடைச்சிக்கிட்டு தண்ணி போகாமல் கொசு உற்பத்தி ஆகி, இங்க பாருங்க, கொசு உற்பத்தி ஆகி அதில் நோய்கள்லாம், நோய் தொற்றுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப மிக மிக அதிகமாக இருக்குது. அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக நம்மளும் கொஞ்சம் நம்மளுடைய பொறுப்பை உணர்ந்து மிகவும் சிறப்பாக செயல்பட வேண்டிய காலகட்டத்தில் நாம் எல்லாமே இருக்கோம். அந்த மாதிரி ட்ரைனேஜுங்கெல்லாம் அடைச்சிக்குங்க பாருங்கடா. உணவுப் பொருட்களாகட்டும் எல்லாமே போய் போய் அடைச்சிக்குது, அடைச்சிக்கும். உணவுப் பொருள் சாப்பிட்டு அந்த பிளாஸ்டிக் பொருளை தூக்கி எறிஞ்சிடுறது, சாலையோரமாக தூக்கி எறிஞ்சிடுறது, அந்த மாதிரியே இருக்குங்க. அதே மாதிரி வாட்டர் பாட்டில் கூட நம்ம தூக்கி எறிஞ்சிடுறோம். அதை வச்சுக்கிட்டு முடிந்த வரைக்கும் நம்ம இப்போ என்ன செய்யலாங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். என்ன செய்யலாம், இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பாட்டில்களும் தூக்கி எறிஞ்சிடுறோம் இல்லைங்களா? இந்த பாட்டிலில் இந்த பிளாஸ்டிக் கவர்களை அது உள்ளே போட்டு போட்டு ரொப்பிடணுங்க. ஃபுல்லாக அடைச்சிடணும். எந்த அளவுக்கு போட முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி போட்டு அப்படியே நம்ம குப்பை நகராட்சியில் குப்பை டப்பாவில் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதில் போட்டுட்டோம்னா அது துப்புரவு பணியாளர்களுக்கும் அதை தூய்மைப்படுத்துறது மிக மிக ரொம்ப சுலபமாக இருக்குங்க. நமது நேயர்கள் அதை உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு கொஞ்சம் சுற்றுச்சூழலுக்கு தூய்மையாக இருக்கிறது உதவுங்க. நன்றி.